Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து கிச்சன் எப்பொழுதும் க்ளீனாக எப்படி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல ஏஞ்சதுமே நம்ம எப்பொழுதும் என்ன இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் தான் நம்ம எப்பொழுதும் செய்கிறது உண்டு. சில வீட்டில் தான் சாதம் செய்வாங்க காலையிலேயே. அதுக்கு நம்ம சைடிஷ்டாக ஏதாவது ஊற்றி சாப்பிடணும், தொட்டு சாப்பிடணும், அந்த மாதிரி ஐட்டம் ஏதாவது ஒன்று செய்வோம். அதை தாளிக்கவும் செய்வோம். அது தாளிக்கும் போது என்ன பண்ணணும்னா, அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அங்கங்கே தெரித்து அசிங்கமாக இருக்கும், அங்கங்கே ஒரே டஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதுபோல் இட்லியிலேருந்து ஊற்றுற தண்ணி ஆகட்டும், அந்த கேஸில் சுத்தம் சுற்றி சிந்தி இருக்கும், அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு தொல்லையாக இருக்கும். அதை வந்து அப்பப்போ நம்ம வச்சுருக்க புடி துணியை வச்சியே நம்ம அப்பப்போ கையில் கையில் வச்சுக்கிட்டே நம்ம அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுடலாம். க்ளீன் க்ளீன் பண்ணி விட்டுட்டா நமக்கு வந்து அது ஒரு வேலையாகவே இருக்காது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த வேலையை முடிச்சுட்டு போனதுமே நம்ம அசதியாக இருந்தாலும் உட்காந்துருவோம். அதை வந்து தனியாக போயிட்டு செய்யணுங்கிறது வந்து கொஞ்சம் லேட்டாகும். சில இடத்துல விட்டுடுவோம் சில பேர். அது ம ஒரு நாளே விட்டுட்டு மறுநாள் கூட நம்ம செய்கிறது உண்டு. அது வந்து ஒரு அலுப்பு பட்டுக்கிட்டு அது அப்பப்போ நம்ம கையில் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, எப்பொழுதும் நம்ம அந்த கிச்சனில் தானே நிற்போம் அந்த வேலை முடிக்கிற வரைக்கும். அப்பப்போ கையோடையே க்ளீன் பண்ணிட்டா அந்த பிரச்சனை நமக்கு முடிஞ்சிடும். பாருங்கள், இண்டக்ஷனில் பக்கத்தில் அந்த குழம்பு தாளிக்கிறது, டீ போடும்போது அதில் வர்ற வேர்வை அது எல்லாமே இந்த சுவிட்ச் பாக்ஸில் அந்த டைல்ஸ்லலாம் அப்படியே வேர்த்து நிற்கும். அப்புறம் சட்னி கொதிக்க வைக்கும்போதோ குழம்பு ஹீட் பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணும்போது அப்படியே தெரித்து சிந்தி இருக்கும். அதெல்லாம் அப்படியே கையோடையே தொடச்சிடலாம். நான் அதுக்கு ஒரு பெரிய ஒரு வேலையே கிடையாது. இது அப்பப்போ செஞ்சுட்டாலே உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. இது ஒரு வேலையாக செஞ்சுட்ருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இது ஒரு வேலையாகவே தெரியாது. அது பழகிடும் நமக்கு. பழகிட்டாவே எப்போதுமே கிச்சன் க்ளீனாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் நான் காய்கறி குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்தேன். எடுத்துட்டு அந்த கை புடிலாம் அடிக்கடி திறந்து திறந்து மூடுறோம் இல்லையா, கண்டிப்பாக அது பிசு பிசுன்னு வித்தியாசமாக இருக்கும் அந்த இடமா திட்டு திட்டா. அதை அப்படியே கையோடையே தொடச்சி விட்டுலாம். லைட்டாக தண்ணியை அதில் தெளித்து விட்டு அப்படியே தொடச்சி விட்டாலே அது நல்லா க்ளீன் ஆகிடும். ஃப்ரிட்ஜ் அப்பப்போ துடைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. பார்க்காலே பளிச்சுன்னு இருக்கும். யாராவது விருந்தாடியோ யாராவது வர்றாங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்னா, கிச்சன் சைடு வராங்கன்னா எப்படி பளிச்சுன்னு வச்சுருக்காங்க பாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை நான் கிரைண்டரு மாவை அரைச்சதுமே நான் கையோடையே அதுக்கு வந்து சோப்பு போட்டு ஒரு தொட தொடச்சிடுவேன் வெறும் துணியால். அதுக்கப்புறம் தண்ணியை தொட்டு ஒரு ரெண்டு டைம் தொடச்சிடுவேன். அது சூப்பராக க்ளீனாக இருக்கும், உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும் கிரைண்டரு. அதோட க ஒரு வேலை முடிச்சிட்டேன் அப்படிங்கும்போது அந்த ஏனெல்லாம் சேருது இல்லையா, டீ போட்ட ஏனம், அந்த சட்னி தாளித்த ஏனம் எல்லாமே கிடந்துச்சு இல்லையா, அது எல்லாத்தையுமே கையோடையே க்ளீன் பண்ணிவிடுவேன். அதுக்குன்ட்டு தனியாக நேரம்லாம் ஒதுக்க மாட்டேன். ஏன்னா இந்த வேலையும் இதோட முடிஞ்சிடும். இட்லி வேகிற நேரத்தில் இந்த வேலையும் முடிஞ்சிடுது இல்லையா. அதுக்கப்புறம் பசங்க சாப்பிட்ட தட்டு, இந்த இட்லி இந்த பானை, இதை தான் நான் துவக்க கழுவ போகிறேன். அதையும் நான் அதை முடிச்சுட்டு பசங்களை சாப்பாடெலாம் முடிச்சு விட்டுட்டு இதையும் கழுவி வச்சிருவேன். அப்போ சுத்தமாக கிச்சன் க்ளீன் ஆகிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பொழுதும் கிச்சன் வந்து க்ளீனாக இருக்க இதை செஞ்சு பாருங்கள். இதுக்குன்னு அலுப்பு பட்டுக்கிட்டுலாம் நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு போனாலே அது டைம் எடுத்துக்கும். டைம் எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாகவே இருக்காது. வர்றவங்களுக்கு பார்க்கும்போது முகம் சுளிக்கிற அளவுக்கு வச்சுக்கக்கூடாது.
இதை ஒரு தனியாக ஒரு ட்ரேயில் வந்து இதை நான் எப்பொழுதும் கவுத்து தண்ணி சொட்டுறதுக்காக பக்கத்தில் வாஷ் பேஷனுக்கு பக்கத்துலேயே வச்சுடுவேன். வச்சு முடிச்சுட்டு அந்த இட்லி பானை எல்லாம் தட்டுக்கிட்டலாம் கழுவுன உடனே வாஷ் பேஷன் அசிங்கமாக திட்டு திட்டாக இருக்கும் இல்லையா, இது காஞ்ச உடனே உப்பு படிஞ்சு கரை திட்டு திட்டாக வெள்ளையாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். அதனால் அப்போயே கையோடையே நல்லா சோப்பு போட்டு நம்ம ஜாமான் எப்பொழுதும் யூஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா வளர்க்குறதுக்கு, அந்த அதை வச்சு நான் நல்லா சுத்தமாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்படியே தண்ணியை ஊற்றி க்ளீன் பண்ணி விட்டுருவேன். க்ளீன் பண்ணிட்டா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதுக்கும் தனியாக நேரம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா. நம்ம வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வேலையை முடிச்சிடலாம். பசங்களுடைய ஜாமான் சாப்பிட்ட ஜாமான்லாம் கழுவும் போதே நம்ம இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா இதுவும் இப்போ பிரச்சனை இல்லை. இதை முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம். அப்போ பார்க்கும்போது நம்ம கிச்சன் வந்து அவ்வளோ ஒரு பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். யாராவது திடீர்னு வர்றாங்கன்னா கூட அதுக்குன்னு நம்ம சுத்தம் பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா சில பேர் அப்படியே போட்டு வச்சுருவாங்க. யாராச்சும் வர்றாங்கன்னா தான் அதை சுத்தம் பண்ணிட்டு கிடப்பாங்க அந்த நேரத்துக்கு. அது கஷ்டம் தானே. உங்களுக்கு முன்னாடியே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எப்பொழுதும் அந்த கிச்சனை பாருங்கள், அப்படி இருந்துச்சு அவங்க கிச்சன், எப்படி தான் நம்ம திடீர்னு தான் போனோம், அவங்க எப்படி வச்சுருக்காங்க பாருங்க அப்படின்னு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு இருக்கும். மற்றவங்க முகம் சுளிக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கக்கூடாது. அதுக்கு இந்த இதை இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் கிடைக்கும். அடுத்தது என்னென்னா துணிமணிலாம் பாப்பா என்ன பண்ணுச்சுங்கன்னா விளையாடுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்து அந்தால போட்டுடுச்சுங்க. நான் அதை தனியாக எல்லாத்தையுமே மடித்து வச்சிட்ருக்கேன். கையோடையே மடிச்சிடுவேன், அதுக்குன்னு டைம்லாம் எடுக்க மாட்டேன். பசங்க பக்கத்தில் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு, நான் எல்லாத்தையும் பாப்பாவோட தனியாக மடித்து வச்சுருவேன். பக்கத்தில் எங்கள் வீட்டுக்காரங்களோடது மேலே ட்ரேயில் வந்து என்னுடைய ட்ரெஸ்லாம் இருக்கும். அதுக்கும் மேலே வந்து தம்பி பேக்கு, எங்கள் வீட்டுக்காரங்க பேக்கு, என் பேக்கு எல்லாமே அது தனியாக வச்சுருவேன். கீழே ட்ரேயில் வந்து பாப்பா ட்ரெஸ்ஸு, அதுக்கும் கீழே தான் தம்பியோடது. இந்த மாதிரி தனித்தனியாகவே நான் பிரித்து வச்சுருவேன். ஏன்னா மடித்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டா எடுக்கிறது சிரமம் இருக்காது. ஒன்றா போட்டோம்னா யார் ட்ரெஸ் எதில் இருக்குது அப்படின்லாம் அவசரத்துக்கு எடுக்க முடியாது இல்லையா. அதனால் தனித்தனி கபோர்டில் எல்லாரோடதையும் வச்சுருவேன். இது பாப்பா ட்ரெஸ்ஸு, பக்கத்தில் எங்கள் வீட்டுக்காரங்களோட கையிலலாம் இருக்குது. இது அவங்க சட்டை, அவங்களுடைய பேண்ட்டு, உள்ளார போடுற இன்னர், இந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே வச்சுருப்பேன். அதுக்கு மேலே என்னுடைய ட்ரெஸ்ஸு, இங்கே தம்பியோட யூனிஃபார்ம் மட்டும் இருக்கும். மற்றதெல்லாம் என்னோடய நைட்டி, இன்னர், இந்த மாதிரி ஐட்டம்லாம். மேலே வந்து அவங்க பேகு, தம்பி ஸ்கூல் பேக்கு, எங்கள் வீட்டுக்காரவங்க பேக்கு, என்னோடய பேக்கு, அதெல்லாம் வச்சுருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ளீனிங் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.